Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஒரே நாளாக சிக்கனும் மட்டனும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணிட்டோம், காலையிலேயே போய் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வந்து காலையில் சிக்கன் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடணும்னு ஒரு பிளானிங். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோசைக்கு வச்சு காலையில் சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. சிக்கன் கிரேவிக்கு என்னக்கா பண்ணீங்க?
சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன பண்ணோம் தெரியுமா?
ம்
ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும்.
ம் அக்கா, நீங்கள் என்ன சினிமா கதை சொல்லிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தெரியும்க்கா. சிக்கன் கலவரெல்லாம் டக்குன்னு சாப்பிட்டா ஒரு 10 செகண்ட் சொல்லுங்கள்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம் ம்
2 பச்சை மிளகாயை போடுங்க. சின்ன வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வதக்கிடுங்க.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குங்க.
ம்
தக்காளியை போட்டு வதக்குங்க.
ம் ம் ம்
தனி வரமிளகா பொடி, உப்பு, அப்புறம் மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து பெப்பர் பொடி,
அக்கா சீக்கிரம் சொல்லுங்கக்கா, சாப்பாடுக்கு வந்தாச்சுக்கா, லஞ்சுக்கு வந்தாச்சு.
அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு நல்லா சிக்கன் கழுவி சிக்கன் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது.
ம்
அது அதே தண்ணி கூட அந்த தண்ணியிலே வெந்துடும்.
ம் ம்
வேணுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா கருவேப்பிலை உருவி போட்டுடணும்.
ம்
கருவேப்பிலை உருவி போட்டு நல்லா மூடி வச்சு வெந்த உடனே இறக்கி கொத்தமல்லியை போட்டு நல்லா அழகாக ஜம்முன்னு சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். ஆனால் சூப்பராக இருந்துச்சுக்கா சிக்கன் கிரேவி.
ம்
இது வந்து மட்டன், இது மட்டனும் கொஞ்சம் சிக்கன் ஸ்டைலில் பண்ண மாதிரி தெரிஞ்சுங்க.
ம் ம் ம்
இது வந்து ஸ்டைலு தானா? ஆனால் தேங்காய் போட்டிங்க கூட, அது நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
ம்
அதாவது ரெண்டும் ஒரே ஸ்டைல்னாலும் சிக்கன் ஒரு டைப்பாக இருக்குது, மட்டன் ஒரு டைப்பாக இருக்குது.
ம்
ஆனால் முட்டையை பார்த்தா ஏமாத்துற மாதிரி இருக்குது. பிரியாணி கல்ல சிக்கன் பிரியாணி கேட்டால் முட்டையை உடைக்கிற மாதிரி இருக்குது.
ம்
மட்டன் இருக்காலும் தெரியாமல் இருக்கா, பீஸ் அவ்வளோக்கு பொடியாக கட் பண்ணிட்டாங்க போல தெரியுது.
ம் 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 ம்.
ஆனால் நல்லா இருக்கா சிக்கன்.
மழைக்கு நல்லா இருக்குல்ல?
மழைக்கு வந்து உண்மையிலே சிக்கனும் மட்டனும் வேறு லெவல்.
ம் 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 ம்.
அப்போ நைட்டுக்கு மீன் வைப்பீங்களா?
மீன் வைப்பாங்க நைட்டு. இங்கே என்ன ஹோட்டல்லாம் நடத்துகிறாங்க?
இது என்னமோ ஒரு ஆசை தான்க்கா. சரி, காலைல சிக்கன் போட்டீங்க, இப்போ மட்டன் போட்டீங்க, மதியானம் மீட், நைட் மீட் போடுவீங்க.
ம்.
சரி ஓகேக்கா, பரவாயில்ல, கோவப்படாதீங்க.